அறம் என்கின்ற அந்த மானுட வாழ்வியலை திரைப்படத்தின் வாயிலாக பேசிய இயக்குனர் தோழர் கோபி அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது மாலை வணக்கத்தை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நான் படம் குறித்து பேசியது போல, ஒரு படைப்பாளியினுடைய படைப்பு என்பது ஒன்று சமூகத்தில் உள்ள இழிவை சாடுவதாக இருக்க வேண்டும், அல்லது தன் படைப்பின் வழியாக இந்த சமூகத்திற்கு ஏதேனும் கருத்து சொல்லுவதாக இருக்க வேண்டும். அவர்களை தான் என் அளவில் நான் ஒரு சிறந்த படைப்பாளியாக பார்க்கிறேன். தோழர் கோபி அவர்களின் இந்த அறம் திரைப்படம் தன் திரைப்படத்தின் வாயிலாக ஒரு கருத்தையும் சொல்கிறது, அதே நேரத்தில் சமூக யதார்த்தத்தையும் இங்கே பிரதிபலிக்கிறது. அந்த திரைப்படத்தினுடைய முதல் காட்சி, நான் கொஞ்சம் சத்தமாக தான் பேசுவேன், என்னால் அமைதியாக பேச வராது. அந்த திரைப்படத்தினுடைய முதல் காட்சி வந்து நீருக்கான அரசியலை பற்றி பேசியிருக்கிறது. தண்ணீருக்கான அரசியல், அது மிக முக்கியமான ஒரு புள்ளி. அது இன்னைக்கு அது நம்ம பேசு பொருளாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். என்னை பொறுத்தவரையிலையும் Tamil Cinema விலே வந்து பௌத்தம் குறித்து பேசிய முதல் திரைப்படம் எது என்று சொன்னால் அது அறம் திரைப்படம் என்று தான் நான் சொல்லுவேன். எப்படி என்று சொன்னால், பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய முதல் அரசியல் போராட்டத்தை தண்ணீரிலிருந்து தான் துவங்குறாரு. சவுதார் குல போராட்டத்தை, நீருக்கான ஒரு போராட்டத்தை அவர் தண்ணீர்லேருந்து தான் அவர் ஆரம்பிக்கிறார். அடுத்ததாக இது அறம் திரைப்படம் எப்படி பௌத்தம் குறித்து, பௌத்தம்னா ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு மதம் அப்படின்ற கண்ணோட்டத்திலேயே நம்ம இங்கே அணுக வேண்டிய பார்வை எவ்வளோ பேருக்கு இங்கே இருக்கலாம். இங்கே வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அறம் என்பது ஒன்றுமே இல்லை, தம்மம், புத்தனின் தம்மம். தம்மம் என்பது என்ன? மானுடம். மானுடத்தை பற்றி மிக அழகாக பேசியிருக்கிறது புத்தர் கூட. புத்தருடைய போராட்டம் கூட நீருக்கானதுதான். நம்ம பாட புத்தகங்கள்லாம் புத்தர் குறித்து படிச்சிருப்போம். புத்தர் வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு அவர் அரச வழியை விட்டுட்டு துறவரம் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இங்க இருக்கிற வரலாறுகள் எல்லாம் பாட புத்தகங்களை நமக்கு கற்பிச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மை எதுன்னா, புத்தரும் நீருக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு என்பது இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, சாக்கியர்களுக்கும் கோலியர்களுக்கும் ரோகிணி ஆற்றங்கரையில் நீர் எடுவதற்கான ஒரு பிரச்சனை வருது. சாக்கியம் என்பது ஒரு சங்கம். புத்தருடைய அம்மா வழி சமூகம் வந்து கோலியர்கள், அப்பா வழி வந்து சாக்கிய சங்கம். ஸோ அந்த சாக்கிய சங்கம் தான் இளவரசர்களை தேர்ந்தெடுப்பாங்க. இளவரசர்களை தேர்ந்தெடுத்து அவங்க தான் இளவரசர்களை, சாக்கிய சங்கம் என்ன சொல்லுதோ, அந்த சங்கம் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் தான் அவங்க நடப்பாங்க அரசர்கள். ஸோ முடிவெடுக்கும் திறன் வந்து அந்த அதை இயக்குபவர்கள் அவர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த ரோஹிணி ஆற்றங்கரையில் நீர் எடுப்பதற்காக சாக்கியர்களுக்கும் கோலியர்களுக்கும் பிரச்சனை நடும்போது அவங்க யுத்தம் பண்ணலான்னு முடிவெடுக்கிறாங்க. யுத்தம் பண்ணணும்னு முடிவெடுக்கிறப்போ புத்தர் என்ன சொல்றாருன்னா, யுத்தம் வேண்டாம் அப்படிங்கிறாரு.
ஸோ வந்து சா அந்த சாக்கிய சங்கம், அந்த சங்கம் என்ன சொல்லுதுன்னா, இல்லை போர் தான், யுத்தம் பண்ணுறது தான் எங்களுடைய முடிவுன்னு சொல்லி யுத்தத்துக்கான அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதுக்கு புத்தர் வந்து போர் வேணான்னு சொல்லிட்டு போகும்போது அவருக்கு உங்களுக்கான தண்டனையை நாங்கள் கொடுப்போம், நீங்கள் ஒரு இளவரசராக இருந்தாலும் உங்களுக்கான தண்டனையை நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னும் போது அவர் நாடு விட்டு போயிட்டு சொல்கிறாங்க புத்தரை. அப்போ என்ன பண்ணுறாருன்னா புத்தர், நாடு விட்டு போகும்போது என்னுடைய கு ஃபேமிலியை, என்னுடைய குடும்பத்தை நீங்கள் தொந்தரவு பண்ணாதீங்க, நான் வேணா போயிடுறேன் அப்படின்னும் போது மக்கள் வந்து புத்தருக்கு ஆதரவான மக்களும் இருக்கிறாங்க அங்கே. அவருங்க வந்து நீங்கள் போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் போகிறதுனால அங்கே சஞ்சலம் நடக்குதுன்றதுனால அவர் அந்த அந்த தண்டனையை தானாகவே முன் வந்து ஏற்று அந்த நாட்டை விட்டு போயிடுறாரு. போகும்போது புத்தர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நான் சும்மா போல, நான் பரிவராட்சியம் ஏத்துக்கிறேன், என்னுடைய குடும்பத்தை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதுங்க, நான் பரிவராட்சியம்னா இது துறவரம், நான் துறவரம் போயிடுறேன் அப்படின்னு போகும்போது புத்தரோட ஒரு நபர்களும் குதிரையும் கூட போகுது. அவர்கள் ஒரு கபிலவஸ்துன்ற இடத்துல விட்டுட்டு பின்வாங்கி போயிடுறாங்க. ஸோ அந்த போர் வேண்டாம்னு சொல்றாரு பார்த்தீங்களா? போர்னாவே ஒரு ஒரு உயிர்வதை புரிதல் கண்டிப்பா அங்க இருக்கும். ஒரு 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 உயிர் பலி நிகழும் இல்லையா? அது புத்தர் அங்கேயே தடுக்கிறாரு. போர் ஒரு நீருக்கான ஒரு போர் தான் அது, ரோஹிணி ஆற்றங்கரை. ஸோ புத்தரே அந்த காலத்துல நீருக்கான ஒரு போரை துவக்கி இருக்கிறார். அந்த வழியில் தான் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் சௌதார் குலத்தில் தான் தன்னுடைய முதல் அரசியல் போராட்டத்தை ஒரு நீருக்கான ஒரு அரசியல் போராட்டமா அவர் துவக்குறாரு. ஸோ இது எப்படி பௌத்தம் சார்ந்த ஒரு திரைப்படம், இந்த அறம், இந்த அறம் என்ற சொல்லாடலே வந்து தம்மம். இந்த இந்த படம் பேசியிருக்கக்கூடிய தண்ணீருக்கான அரசியல், அந்த ஆழ்துளை கிணறு, அந்த ஆழ்துளை கிணற்றில் விழுந்த அந்த குழந்தை, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்று சொல்லப்படுகின்ற அறிவியல் தொழில்நுட்பத்தின் அசூர வளர்ச்சி எட்டியுள்ள இந்த நாட்டுல ஆழ்துளை கிணற்றில் விழுந்த ஒரு குழந்தையை எடுப்பதற்காக எந்தவித அறிவியல் கண்டுபிடிப்புகளும் இங்கே இல்லை, எந்தவித உபகரணங்களும் இங்கே இல்லைன்றத பரான்னு ஓங்கி அரைஞ்சு சொல்லுது. ஒரு பக்கம் ஏழ்மை, இன்னொரு பக்கம் அசுர வளர்ச்சி. இது இரண்டுமே என்ன சொல்லுங்க, ஏழ்மையும் வளர்ச்சியும் வல்லரசாக கனவு கண்டு கொண்டிருக்கின்ற இந்தியாவின் எதிரெதிரான முகங்கள் என்பதை ஆணித்தரமாக அவர் அந்த திரைப்படத்தின் வாயிலாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு புறம் அதாவது அசுர வளர்ச்சி, ஒரு பக்கம் ராக்கெட் ஏவுறான், இன்னொரு பக்கம் ஆழ்துளை கிணறு. அந்த ஆழ்துளை கிணறுல விழுந்த அந்த அந்த கவுன்சிலரை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அரெஸ்ட் பண்ண சொல்லி அந்த மக்கள் கேட்பாங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப அழகா அந்த விஷயத்தை அவங்க ஒரு பெண்ணா, ஒரு பெண்ணோட முடிவெடுக்கும் திறன் பார்த்தீங்களா, அந்த மக்கள் வந்து அவங்க கேட்பாங்க, அவங்க இருமும் போது அந்த கொடுக்குற அந்த தண்ணி, அந்த தண்ணியை பத்தி அவங்க சொல்ற இந்த உப்பு கறிக்குதா அப்படின்ற பேசுற விதம், இதெல்லாம் மிகவும் என்ன ஆழமா ஒரு பாதிச்ச ஒரு விஷயமா இருந்தது. ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா, நாம அந்த ஆழ்துளை கிணற்றில் விழுந்த அந்த குழந்தையை மீட்டெடுப்பதற்காக இங்க ஒரு அதிகாரியா இங்க வேலை செய்ய வேணாம், நம்ம அதிகாரிகளாக வேலை செய்து இங்க நம்ம அதிகாரிகளாக நாம் எவ்வளவோ முயற்சிச்சோம், நம்ம பெரிய அதிகாரிகள், பெரிய ஐஏஎஸ் ஆபீசர், பெரிய காவல் மீட்பு படையினர்கள் வந்திருக்கிறாங்க, மருத்துவர்கள் எல்லாருமே அதிகாரிகளாக வேலை செய்து மீ செய்யாத ஒரு விஷயத்தை நாம் இனிமேல் மனிதர்களாக இருந்து செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல மானுடம் பத்தி ரொம்ப தூக்கி பிடிச்சிருக்கிறார். மானுடத்தை தூக்கி பிடி நிலைநிறுத்தி சொல்லியிருக்கிறார் அந்த படத்தை. அதனால எனக்கு இது ரொம்ப ஒரு அறத்தை ஒரு ஆழம ஆழமாக பேசிய ஒரு திரைப்படம்னு புரியுது. இன்னொரு இடத்துல வந்து அந்த அந்த கதாபாத்திரத்தில் அந்த புலேந்திரன், அவருடைய துணைவியாராக வருகின்ற அந்த சுமதி, அவங்களுடைய இரண்டு குழந்தைகள் தன்ஷிகா, இன்னொன்று முத்து. அந்த முத்துன்றது கூட தோழர் கோபி அவர்கள் ஏதோ ஒரு நிகழ்வில் வந்து சொல்லியிருக்காரு, அது முத்துக்குமார் என்கின்ற, அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா ஒரு தமிழ் தேசிய முத்துக்குமார் என்ற பார்வையில் அதை சொல்லியிருந்தாரு. நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா அந்த முத்துன்றது அவங்க கடலை ஒட்டி வாழறாங்க. ஸோ அந்த அது முத்துன்றது கடல்ல மூழ்கி முத்து எடுக்கிறவன், அந்த மூழ்கி அவன் முத்து எடுக்கிற மாதிரி ஆழ்துளை கிணற்றில் மூழ்கி முத்தான தன்னுடைய தங்கையை அவன் காப்பாற்றி எடுக்கிறான். ஸோ முத்துன்ற பெயர் வந்து மிக பொருத்தமா இருந்தது. அந்த அந்த பையன் வந்து நீச்சல்ல சிறந்து விளங்குவான். அந்த பையன் வீட்டில் இருக்கும்போது அவன் காதுல வந்து சீழ்வடியும், அந்த தண்ணியில தண்ணியில குளிச்சு குளிச்சு அவனுக்கு அந்த தண்ணி உப்பு தண்ணி காதுல போயிட்டு அது வந்து சீழ் பிடிச்சி ஒரு துர்நாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சுமதின்றவங்க புலேந்திரன்ற தன்னுடைய கணவனுக்கு அந்த கதாபாத்திரத்துல வந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, மருந்து வாங்கிட்டு வர ஆஸ்பத்திரிக்கு போகலான்னும் போது அவங்களுடைய சூழல் வந்து ஆஸ்பத்திரி போக முடியாத ஒரு சூழல், மெடிக்கல் ஷாப்லேருந்து ஒரு சொட்டு மருந்து வாங்கிட்டு வந்து காதில் விட்டுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அந்த கணவன் மனைவி பேசுகிற வந்து அந்த காட்சி வந்து எனக்கு தீபா அவர்கள் குறிப்பிடும் பொழுது கூட பேசினார், என்னை ரொம்ப எமோஷன் ஆகனான ஒரு இடம், சேம் அதே ஃபீலிங் தான். எப்படின்னா அந்த இந்த பையனை பாத்தியா, நம்ம புள்ள நீந்துறத பாத்தியா அப்படின்னு அவங்க அந்த இதுல அந்த ஃபோனை எடுத்துட்டு வருவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியும்டி என் புள்ள அப்போ அவனை துரத்திட்டு அங்கே வந்து பார்க்கும்போது அவன் எவ்வளோ நேரம் தம் கட்டின்னு அந்த தண்ணிக்குள்ளே இருந்தான். அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், அது புள்ள இல்லை அது மீன் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எனக்கு என்ன அவன் மேலே பொறாமையா இல்லை என் புள்ள சாதிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த ச என்ன என்ன கப அவன் ஒரு கபடி வீராங்கன வீரராக இருந்திருப்பான். அவர் அதை சொல்கிறாரு, அந்த புலேந்திரன் என்ற கதாபாத்திரம் என்னை கபடி எல்லாம் என்னுடைய என்னை சாதிக்க விடாத இந்த சமூகம் என் புள்ளைய மட்டும் சாதிக்க விட்டுருமா அப்படின்னுவான். அந்த மனைவி சொல்லுவாங்க, சாரி அந்த சுமதி என்ற கதாபாத்திரம் சொல்லும், உன்னை உன்னை விளையாட விடாத இந்த இந்த சமுதாயம் இப்போ புள்ளைய மட்டும் படிக்க விட்டுருமான்னு. அப்போ அந்த அந்த புலேந்திரன் கதாபாத்திரம் சொல்கிற அந்த இது வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது எனக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்டு வந்த ஒரு சமூகத்தின் வழி வந்தவளாக நான் ஒரு பட்டியலினத்தில் வந்த ஒரு பெண்ணாக நான் இங்கே என்னை மிகவும் பாதித்ததாக ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா எங் இந்த சமூகத்திலிருந்து வந்தவர்கள் எல்லாம் முதல் தலைமுறையாக இப்படிதான் கல்வி கற்று வர்றோம். ஆஃப்டர் கான்ஸ்டியூஷன் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகுதான் நாங்களுக்கெல்லாம் ஒரு கல்வி கிடைக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பிரிட்டிஷ்காரங்க கொடுத்தாங்க கல்வி, மிஷினரிஸ் அமைச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடிலாம் எங்களுக்கெல்லாம் ஏது கல்வி? ஸோ அது கல்வி பற்றி ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க அந்த இடத்துல. உன்னை விளையாட விடாத அந்த அவனை மட்டும் பழி கொடுமா அப்படின்னும் போது அவன் சொல்லுவாங்க, அந்த புலேந்திரன் கதாபாத்திரம் ரொம்ப பாதிச்சு எனக்கு அந்த விஷயம். தீபா அவர்கள் எனக்கு கூட அந்த விஷயம் எமோஷனலாக தான் இருக்குது. நம்ம இந்த படிப்பு வந்து நம்மளுக்கு பொருளாதாரம் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காண்டி வேண்டாம், சுயமரியாதையை சம்பாதிச்சு கொடுத்தா போதும், மரியாதைக்கு தான் நம்மெல்லாம் படிக்கணும்னு சொல்கிற அந்த விஷயம் வந்து ரொம்ப உண்மையாகவே பாதிச்சுது. அந்த அப்பா அம்மா பேசுகிற அந்த உரையாடலை அந்த குழந்தை கேட்டுட்டு கண்ணீர் வடிப்பான் பார்த்தீங்களா? அந்த நிகழ்வு உண்மையாகவே நான் அழுதுனேன், அழுதுட்டேன் நான் அதில் எமோஷன் ஆயிட்டு. ஏன்னா அந்த மாதிரியான அந்த திரை ஒரு ஒரு திரைப்படம் இந்த மாதிரியான திரைப்படங்கள் பார்க்கும் பொழுது என்னை நான் அதில் கற்பனை செஞ்சுப்பேன். என்னை கற்பனை செய்து அந்த கற்பனையிலே என்னை ஒப்பனை செய்து கொண்டு அந்த கதாபாத்திரங்களின் வழியாக நான் பயணிக்கும் பொழுது இது எனக்கு மிகவும் எமோஷனாக படத்தோட ஒன்றி போயிட்டு அந்த கதாபாத்திரங்களாக என்னை நான் கற்பனை செய்து கொண்டு பயணிக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு சம்பவங்களும் எங்கள் வாழ்வியலோடு தொடர்புடையதாக இருந்தது. அந்த பையன் அழுவான் பார்த்தீங்களா, அந்த பேரண்ட்ஸ் ரெண்டு பேர் பேசுறத கேட்டு அது என்னுடைய என்கிட்டயும் அந்த அனுபவம்லாம் இருந்திருக்கு. எங்ககிட்டயும் எங்கள் அப்பா அவங்கெல்லாம் வந்து எங்கள் எதிர்காலம் குறித்து பேசும்பொழுது எங்க நாங்கள் ஒரு நெஞ்சுறுதியை ஏற்படுத்தி அதை கேட்போம். அப்பா அங்கே மற்றவங்க கிட்ட பேசும்போது அவங்க கஷ்டத்தை, அதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காட்சி அமைப்பாக இருந்துச்சு. அப்புறம் ஒரே ஒரு விஷயம் மட்டும், ஒரு சின்ன விஷயம்தான், மிச்சபடி அட்டகாசமான ஒரு திரைப்படம் இது. Democracy is not a merely form of the கவர்மெண்ட்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தோழர் நயன்தாரா அவர்கள் அந்த இது சட்டம் எழுதினவர் சொன்னதுன்னு சொல்லுவாங்க. அதை வெளிப்படையாகவே சொல்லலாம். ஏன்னா இங்கே சட்டம் எழுதிற பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுன்னு தைரியமாகவே சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா அது சென்சார் போர்டில் ஏதாவது பிரச்சனை வந்தால் இதில் ஒன்றும் பிரச்சனை வர்றதுக்கு இதில் என்ன, அவர் தானே சட்டம் எழுதினாரு, தைரியமாகவே சொல்லலாம். அப்புறம் இன்னொரு இடத்துல என்ன ரொம்ப பாதிச்ச விஷயம் வந்து, ஒரு புறம் வந்து அந்த இறுதி காட்சி அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா? இறுதி காட்சி அமைப்புல வந்து அதாவது மத சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு என்று தான் அந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் நமக்கு சொல்லுது. குடிகளுக்கான ஒரு அரசு தான் சொல்லுது இங்க. ஆனா இங்க குடிகளுக்கான ஒரு அரசு இல்லை. ரொம்ப அழகா அரசியல் பேசியிருக்கு இந்த படம். அந்த கடைசியில வந்து அவ தன்னுடைய மாவட்ட ஆட்சியாளர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு அவங்க வெளியே வருவாங்க தோழர் நயன்தாரா. ஏன்னா நான் தோழர்னே அவரை சொல்லலாம்னு இருக்கிறேன். ஏன்னா தோழர் என்கின்ற வார்த்தையை வந்து தனி உடைமையாக கருதும் பொது உடைமைவாதிகள் நிறைந்த சமூகத்தில் வந்து தோழரை நயன்தாராவை தோழர் என்று சொல்லலாம். ஏன் ஒரு பெண்ணை சொல்லக்கூடாதா தோழர்னு? தோழர்ன்றது யாராவது குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காங்களா? நாங்கள் மட்டும்தான் தோழர்னு பேசுவோன்னு. நீங்க தோழர் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒரு பெண்ணுக்கு கூப்பிடுவதை எதிர்க்கிறீர்கள்னு சொன்னால் எதிர்க்கிறீங்கன்னு சொன்னா அதனுடைய மறைப்பொருள் என்ன? அவர் ஒரு கூத்தாடி, ஒரு ஐட்டங்காரி அப்படின்றது ஆதரிக்கிறது தானே அதோட மறைபொருள். ஸோ இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு உள்ளாச்சு. இது சோசியல் நெட்வொர்க் மீடியா என்று சொல்லப்படுகிற சமூக வலைதளங்களில் இந்த ரஞ்சித் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் தோழர் என்கின்ற சொல்லாடலை பயன்படுத்திவிட்டார் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை சார்ந்த பல தோழர்கள் வந்து விமர்சனத்தை முன்வைத்தார்கள். ஒரு சினிமாக்காரி எப்படி தோழர் என்று அழைக்கலாம்னு, ஏன் தோழர் அழைக்கக்கூடாதுன்ற நான், ஏன் நீ தோழர்ன்ற வார்த்தையை நீங்க தான் குத்தகை கத்து வச்சுருக்கீங்களாடா? தோழர் என்கின்ற என்று அவரை அழைக்கக்கூடாது என்பதற்கான மறைபொருள் நம்ம எதை ஆதரிப்பதாக இருக்கிறது? கூத்தாடி ஐட்டங்காரின்னு ஒரு சினிமாக்காரியை சொல்லணும்னு சொல்ல சொல்றாங்களா இவங்க? ஸோ அந்த கடைசி காட்சி அமைப்பு எனக்கு மிகவும் பிடித்ததாக இருந்தது. அநேகமாக பார்ட் டூ வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் அதோட காட்சி அமைப்பு எனக்கு இருந்தது. கடைசியாக அவங்க அந்த அந்த ஐஏஎஸ் பதவியை, மாவட்ட ஆட்சியாளர் பதவியை வந்து ராஜினாமா செய்துட்டு வெளியே வரும் அந்த காட்சி வந்து அவங்க தன்னை நினைச்சிட்டே வருவாங்க. அரசியல்வாதிகளா நம்ம அதிகாரிகளாக இருந்து செய்ய முடியாத பல விஷயங்களை இங்கே நாம் அரசியல்வாதிகளாக, பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்து நாம் இங்கே செய்யப்பட வேண்டிய விஷயம் இருக்குதுன்னு சொன்ன தன்னுடைய மனதில் அதை மனதில் ஏந்தி வருவாங்க. அந்த இடத்துல வந்து எனக்கு அரசியல் அதிகாரம் தான் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டதை போல அனைத்து பூட்டுகளுக்கும் ஒரே திறவுகோல் அரசியல் அதிகாரம் என்பதை தான் எனக்கு அங்கே சுட்டுது. அந்த காட்சி அமைப்பு எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. மேபி பார்ட் டூ வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா வெளியே வந்துட்டு அவங்க அரசியல்வாதியாக ஒரு பெண் உருவாகி எத்தகைய அரசியல் என்ன முடிவு, அந்த பெண் அந்த பெண் பெண்ணை முன்னிலைப்படுத்தி எடுக்கப்பட்ட மிகவும் சிறந்த திரைப்படம். ஒரு பெண்ணை சரியான பார்வையில காட்டியிருக்காங்க. முடிவெடுக்கும் திறன் வந்து ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு மிக அதிகம். அந்த ஆழ்துளை கிணற்றுக்குள் விடும்போது ஒரு இன்னொரு குழந்தையை, அதாவது அறிவியல் வந்து அவங்க அந்த நயன்தாரா வந்து அந்த பையன்கிட்ட சொல்லுவாங்க, அந்த குழிக்குள்ள அவனை இறக்கும் போது அந்த குழந்தை அழும், அப்பா அப்பா இருட்டா இருக்குது, பயமா இருக்குதுப்பா பயமா இருக்குதுப்பான்னொன்னும், ஐயோ அவங்க ஏற்கனவே ஒரு புள்ள உள்ள மாட்டின்னு கிடக்குது, இந்த புள்ளையும் போனால் ஏதாவது ஆபத்தாயிடுமான்னு அவங்க எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ஒன்று அந்த வெளியே வந்த பிறகும் அந்த மாவட்ட ஆட்சியாளராக இருந்த அந்த நயன்தாரா அந்த பையனுக்கு கொடுக்கின்ற அந்த தன்னம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, மிக அருமையான ஒரு காட்சி அமைப்பது. ஏன் தம்பி நீ வந்து இப்போ உள்ள போறதுக்கே போகும் போதே இவ்வளோ பயப்படுறியே, உன்னுடைய தங்கை எவ்வளோ நேரமா அந்த குழிக்குள்ள தனியா இருக்கிறா, அவருடைய நெஞ்சுரத்தை பாரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு என்கரேஜ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுவாங்க. அப்புறமா இன்னொரு விஷயமும் பேசுவாங்க, அதாவது உன்னுடைய முன்னாடி வந்து இந்த அறிவியல்லாம் தோத்து போக போகுது, விண்கலத்திலேயே போயிட்டு ஒரு, அதாவது இன்னைக்கு நிலவுல கூட போய் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்கள்லாம் பத்திரிகை செய்தி இது, நிலவுல கூட போயிட்டு யாரோ இடங்க பட்டா போட்டு வச்சுன்னு இருக்காங்களாம், நிலவுல போய் கூட குடி வாழலான்ற அளவுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ந்துருக்கிற இந்த காலகட்டத்தில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் அடிப்படை வளர்ச்சியை கூட எட்டாத எத்தனையோ கிராமங்கள், குறிப்பாக சொல்லப்படணும் கிராமம்னு இதை நான் பொதுமைப்படுத்த விரும்பவில்லை, எத்தனையோ சேரி பகுதிகள் இன்றைக்கும் அதிகமா இருக்குது. நான் சார்ந்த ஊர்ல, எங்க ஊர்ல கூட அறிவியல் வளர்ச்சியின் அடிப்படை வசதி, இந்த கரண்ட் லைட்டு கூட விளக்கு புட்டியில படிக்கிற எத்தனையோ மாணவர்கள் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கிராமங்கள் இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. அறிவியல் தொழில்நுட்பத்தின் எந்த வித வளர்ச்சியும் எட்டல. அந்த பையனுக்கு வந்து அந்த அந்த ஐஏஎஸ்ஆ இருக்கிற அந்த மதிவதனி என்ற கதாபாத்திரம் வந்து அவனுக்கு அந்த தன்னம்பிக்கை விடும். முன்னாடி வந்து அறிவியல் வந்து தோக்க போது, ஒரு ஆழ்துளை கிணற்றில் விழுந்த குழந்தையை மீட்பதற்கான எந்தவித அறிவியல் சாதனங்களும் இல்லை என்பதற்காக இந்த நாடு வந்து வெட்கி தலைகுனினோம். அதுக்கு ஆல்ரெடி ஒரு பையன் கண்டுபிடிச்சிருப்பான், அறிவியல் தொழில்நுட்பம் ஒரு ரோபோவை கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை வச்சிருப்பாரு. அப் அப்படிதான் இங்கே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு எவ்வளவோ இங்க விஞ்ஞானிகள் உதிக்கிறாங்க, எவ்வளவோ கண்டுபிடிப்புகள்லாம் நிகழ்த்து உருவாகுது. இதையெல்லாம் மூடி மறைக்கிறாங்க. எது அங்க பேசு பொருளாக்க வேண்டும், எது அங்க விளம்பரப்படுத்தப்பட வேண்டும்லாம் இங்க விளம்பரமே இல்லை. ஒரு அந்த பையன் ஒரு பையன் ஏதோ ஒரு ஊர் பேர் சொல்லுவாங்க, அதுல அதுல ஆழ்துளை கிணற்றில் விழுந்த அந்த குழந்தையை மீட்பதற்காக ஒரு ரோபோவை கண்டுபிடிச்சிருப்பான். அந்த ரோபோவை கண்டுபிடிச்ச அந்த இளைஞனை பத்தி எந்த வித பேச்சும் இங்க இல்லை அப்படின்றத நிறைய விஷயங்கள், நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் இப்படிதான் வந்து இந்த வல்லரசுகளால அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா கூட மொபைல், ஒரு மொபைல் எடுத்துக்கோங்க, மொபைல் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு த்ரீ ஜி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஃபோர் ஜி. இந்த ஃபோர் ஜி மொபைலை ஃபோர் ஜி வந்தோன்னா three G four G three ஜியை slow பண்ணிடுவான். அதனால நம்ம ஃபோர் ஜி வாங்குவோம். இப்போ ஃபைவ் ஜி விட போகிறாங்களாம். ஃபைவ் ஜி வரும்போது என்ன பண்ணுவோம், ஆல்ரெடி ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருந்தால் ஃபோர் ஜியை ஸ்லோ பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளை என்ன பண்ணுறான், ஒரு மொபைலை வாங்க வைக்கிறான் அடுத்தடுத்து. ஏன்னா ஒரு மொபைல் வாங்கிட்டு நீங்கள் நம்ம பத்திரமா அழுக்காகாம பிஞ்சு போகாமல் பேட்டரியை பத்திரமா ஒரு ரொம்ப நாளைக்கு கூட நம்ம பயன்படுத்துவோம் அந்த ஃபோனை. அடுத்த மொபைல் நம்மளை வாங்க வைக்கிறதுக்கு இங்கே நடக்கிற இந்த பன்னாட்டு நிறுவனங்களின் சதி, அந்த வியாபார யுக்தி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மனிதனை சந்தைப்படுத்துறது. அதாவது ஒரு ஷாம்பு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், முடி கொட்டாமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு ஷாம்பு வாங்குவோம். ஆனால் அந்த முடி வந்து வெள்ளை முடி வர வைக்கும். வெள்ளை முடி வர வைக்கிற மாதிரி அதில் ஒரு இன்க்ரீடியன்ஸ் வச்சுருப்போம் அதில். சரி, வெள்ளை முடிக்குன்னு நம்ம ஒன்று வாங்கி ஒரு கலர் போடுவோம்.
வெள்ளை முடிக்கு நம்ம அது போட்டால் பொடுகு வரும். பொடுகுக்குன்னு நம்ம ஒரு ஷாம்பு வாங்கணும்னு வச்சுங்களேன், அதில் வந்து வேதிப்பொருள் ஏதாவது இருக்கும், பேரபன் மாதிரி ஒரு புற்றுநோயை விளைவிக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேதியியல் பொருள்கள் அதில் இருக்கும், கெமிக்கலில். ஏன்னா டை கண் டை மார்க்கெட்டிங் பண்ணுறவன் தான் கேன்சர் நோய்க்கும் மருந்து வச்சுருக்கான். அப்போ என்ன பண்ணுவான், வேதிப்பொருட்களை உருவாக்கி நோயை ஒரு பக்கம் உருவாக்குவான், நோயை உருவாக்குகின்ற மரு மருந்தையும் ஒரு பக்கம் உருவாக்கிட்டு இருக்கான். ஸோ இங்கே நம்மளை வந்து நுகர்வு கலாச்சாரத்தினுடைய அடிமைகளாக இங்கே பன்னாட்டு நிறுவனங்கள்ல நம்மளை டெவலப்பிங் கண்ட்ரிஸ் இந்தியா போன்ற ஏழை நாடுகளை தன் வளர்ந்த நாடுகள் சந்தைப்படுத்துவதற்காக, தன்னுடைய வியாபார பொருட்களை சந்தைப்படுத்துவதற்காக இந்தியா போன்ற டெவலப்பிங் கண்ட்ரிஸை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அது குறித்தெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் அந்த படத்தில். அந்த ரோபோ கண்டுபிடிச்ச அந்த இளைஞன் குறித்த எந்தவித தகவலும் இல்லையே, அவன் வந்து அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும். அதுக்குள்ளே அந்த குழிக்குள்ளே விழுந்த குழந்தை வந்து என்ன நிலையாகுது அப்படின்றத பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. மிகவும் எனக்கு பிடித்ததான ஒரு திரைப்படமாக இருந்தது அறம் என்ற திரைப்படம். மானுடத்தை பேசிய மிகப்பெரிய திரைப்படம். அறத்தின் வெற்றி, மானுடத்தின் வெற்றி, அறத்தின் வெற்றி, பௌத்தத்தின் வெற்றி, அறத்தின் வெற்றி, நம்ம இயக்குனர் கோபி அவர்களுடைய வெற்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.